இப்போ ஜோசியம் உண்மைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, சரி உண்மையோ பொய்யோ நம்புறதை பற்றி தான் இருக்கிறீங்க. ஒவ்வொரு இப்போ ஜோசியம் பார்க்கணுன்னா ஜோசியர் தான் வேணும். ஜோசியர் சொல்கிற பலனும் ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ யூடியூப்லேயே இவர் இப்போ புத்தாண்டு பலன் சொல்கிறேன்னா அவர் ஒரு பலன் சொல்கிறாரு, இவர் ஒரு பலன் சொல்கிறாரு, இன்னொருத்தர் இன்னொரு பலன் சொல்கிறாரு. இதில் எது உண்மை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன் ஒவ்வொரு ஜோசியத்துக்கும் ஒவ்வொரு ஜோசியம் மாறுது? ஃபஸ்ட்டு ரீசனே எல்லாரும் கேட்குறது அதுதான், ஏன் மாறுது?
இப்போ டாக்டருக்கு படிக்கிறாங்க, அவங்க எல்லாத்துக்கும் ஒரே புத்தகம் தான். எம்பிபிஎஸ்னா ஒரே புத்தகம் தான் இந்தியா பூரா. அதில் எந்த வித மாற்றமும் இருக்குதா? இல்லை.
உண்மைதான்.
இல்லை, அவங்களே ட்ரீட்மெண்ட்டே மாற்றி மாற்றி பண்ணுறாங்க. எல்லா டாக்டரும் ஒரே மாதிரியே ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இது யூகம்தான் ஜோதிடம். அந்த கருத்து, அவங்கவுங்க கருத்து, அது உண்மை பொய்யுங்கிறது ஒன்றை பொறுத்து இருக்குது. இது எங்களுடைய கருத்து, இது உண்மை பொய்யுங்கிறது உங்களுடைய நிலைப்பாடை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் ஏற்றுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. கருத்தெல்லாம் உண்மை அல்ல. எல்லாம் நான் தான் பெரிய ஆளுன்னு நிரூபிக்கிறதுக்கு யூடியூப்பில் வர்றோம். <laughs> நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஜோசியர். இவன் எதுக்கு வர்றான்? வருமானத்துக்கு. நீ நல்லா இருக்குன்னு எவனும் வரல, நீ நினச்சிக்காத. <laughs> அதே மாதிரி இந்த 12 ராசிக்கும் வருஷ பலன், மாச பலன், குருபலன், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இதெல்லாம் பொய் பொய்யா. இது அவங்கவுங்களுடைய ஊகம் ஐயா. உண்மையாக இருந்தால் ஏற்றுக்க, உண்மை இல்லைன்னா ஆப்பிட்டு போ. உங்ககிட்ட பேராசையும் பயமும் இருந்தால் எல்லாம் பயம், நீ செத்துருவ. பயப்படாத. இவங்க எல்லாம் திருடங்கன்னு நினை, பொய்ன்னு நினை. உனக்கு எது ஒத்து வருதோ அதை எடுத்துக்க, ஒத்து வராத தூக்கி போட்டு போயிட்டே இரு. அதை ஒரு பெருசாக எடுத்துக்காத. You don't care. உழைப்ப நம்பு. இதெல்லாம் பொய். 2020 சூப்பராக இருக்கும். எல்லாம் புட்டிக்கிட்டு போயிடுச்சு. இவங்கெல்லாம் எங்கேயா போனாங்க? ஏன் நான் சொன்னேன் 2019லயா 2020 வருஷம் நாசமாக போகும்னு சொன்னேன், போணுச்சு. வேணா வீடியோ இருக்குது, போய் பார்த்துக்கோ. நான் அந்த குரு பயிற்சி சனி பயிற்சி வச்சு பேசலை. உலகத்துக்கு இப்படி இருக்குது, அவ்வளோதான். தனிப்பட்ட மனிதனுக்கு நான் சொல்லவே இல்லை. அதுலேயும் கடைசியில் அந்த வாசகத்தை சொன்னேன். ஓ நேரம் நல்லா இருந்தால் கொரோனா ஒரு மயிர் பண்ணாது, எதுவும் ஒன்றும் பண்ணாது, போயிட்டே இரு, ஒன்றும் பண்ணாதியா, நம்பிக்கையா, ஓகேவா? அதனால் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஜோசியர் கருத்து சொல்லுவாங்க. நீ அறிவாளியாக இருந்தால் ஏற்றுக்காத, அவ்வளோதான். நன்றி.
அந்த வீடியோ வந்து லைவ் வீடியோ இதுலேயும் யூடியூப்லேயும் இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் இருக்குது. நீங்கள் பாருங்க. ஜோதி.
லைவ்லேயே போட்டேன். அடுத்த.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.